Maratha தலைவர் அவர் பண்ணின அட்டூழியத்துக்கு அளவே கிடையாது. ஜாதிவாரி கணக்கெடுப்பும் வேண்டாம், டேட்டாவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், கோர்ட் அடித்தாலும் பரவாயில்ல, குன்பி மராத்தாவை ஓபிசியில் சேர்த்தே தீரணும்.
ம்.
நான் சொல்கிறேன், குன்பி மராத்தாவை ஓபிசியில் சேர்க்கணும்.
ம்.
இதை தாண்டி யாராவது பேசுனா அவங்கள கொலை பண்ணவும் நான் தயங்க மாட்டேன்.
ம்.
Chhagan Bhujbal Mali community, O B C Mali community சேர்ந்த ஒரு தலைவர். அவரை அந்த அளவுக்கு மிரட்டினாரு மனோஜ் ஜாரங்கி பாட்டீலுங்கிற ஒரு மராத்தா லீடர். எளியவர் தான், ஆனால் மிகப்பெரிய கூட்டம், மிகப்பெரிய ஒரு இதில் அரசாங்கத்தையே பணைய கைதிகளாக வச்சு அவர் தன்னோட காரியங்களை ஆற்றி வந்தார். அதில் அவருக்கு ஈல்டாகக்கூடாதுங்கிறதுல தேவேந்திர பட்னாவிஸ் ஒரு மாலி, தங்கர், வஞ்சாரா, தமிழர்கள், குஜராத்தி எல்லாத்துக்குமே ஒரு பொதுவான ஒரு பாஜக தலைவர். He's a Brahmin. ஒரு கட்டத்தில் கூட just because I am being a Brahmin I cannot be removed from C M போஸ்ட்னு சொன்னாருன்னா, அவர் அவரோட அம்மா வந்து மாலி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, ஃபாதர் ஆர்எஸ்எஸ்ல உள்ள ஒரு தலைவர்.
ம். ஓகே.
நிதின் கட்கரிக்கு ஒரு ரைவல். அது அந்த ஒரு ரைவலும் நிதின் கட்கரி வர்சஸ் தேவேந்திர பட்னாவிஸும் உண்டுன்னா அவங்க அப்பா காலத்திலேருந்து வந்த ஒரு இது.
ம்.
அவர் வந்து இந்த இடத்துக்குள்ள அந்த அதர் ஓபிசிக்கு இன்ட்ரெஸ்ட்டை பாஜக பணயம் வச்சிடக்கூடாது, விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு தெளிவாக இருந்தார். சஜன் புஜ்பாலும் தெளிவாக இருந்தார், பங்கஜா முண்டையும் அதில் தெளிவாக இருந்தாங்க. ஸோ பாஜக இந்த இதில் அந்த அரசாங்கம் மனோஜ் ஜாரங்கே பட்டீலோட அந்த மிரட்டலுக்கு பணியலைங்கிறது தான் பெரிய விஷயம்.
ஒரு ஓபிசி கன்சாலிடேஷனும் பாஜக அதிக அளவு பண்ணியிருக்காங்களா?
இப்போ பண்ணாங்க. இதை நான் இன்னும் சொல்கிறது சிலருக்கு வருத்தமாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம். உண்மை, கலைஞர் டாக்டர் ராமதாஸை டீல் பண்ணதை விட ஸ்டாலின் வந்து ராமதாஸை எதுக்கல்ல, ஒரு பெரிய தலைவர், உரிய மரியாதை கொடுக்குறாரு, மூத்த தலைவர், கலைஞர் பிறகு நமக்கு இருக்கக்கூடிய மூத்த தலைவர்னு ஒரு முரிய உரிய மரியாதை கொடுத்தாலும் அந்த இடத்துல கரெக்டாக டீல் பண்ணிட்டு போகக்கூடிய தன்மை மு க ஸ்டாலின்ட்ட இருக்குது. அப்போ இந்த இடத்துக்குள்ள நாம் நம்ம ஒரு வாக்கு வங்கியை இழந்துடக்கூடாதுங்கிற அடிப்படையில் பட்னா பட்னாவிஸ், பங்கஜா முண்டே, இவர் சஜன் புஜ்பால், மாலி, வஞ்சாரா, இந்த கம் இவர் பட்னாவிஸ் எல்லாமே சேர்ந்து அந்த இடத்துக்குள்ள மனோஜ் ஜாரங்கே பட்டீலுக்கு ஈல்டாகல, கரெக்டாக கொண்டு போனாங்க. அதில் அவரோட மிரட்டலுக்கு இவங்க அடி பண்ணியல. இந்த சூழ்நிலையில் அவர் நான் தனிச்சு போட்டியிட போகிறேன்னு மனோஜ் ஜாரங்கே பாட்டீல் வந்து அனௌன்ஸ் பண்ணார். அனௌன்ஸ் பண்ணவரும் இவர் மராத்தா தனிச்சு போட்டியிட்டா Congress Maratha party, N C P Maratha party, Shiv Sena ஹயஸ்தா லீடர்ஷிப்னாலும் rank and file Maratha. So நம்ம ஓட்டு பாதிச்சிருமோன்னு சரத்பவார் போய் விட்ரா பண்ண வச்சுட்டாரு. அப்போ விட்ரா பண்ணதும் இது என்னடா நடக்க அரசியல், நம்மெல்லாம் ஏமாளியான்னு மாலி தங்கர் வஞ்சாரா கம்யூனிட்டி எல்லாம் அவேர்னஸ் ஆயிடுறாங்க, அவங்க முழுமையாக வாக்களிச்சுறாங்க. அதைத்தான் ஒரு ஜாதிய மிரட்டலை வந்து அந்த சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், பரவலாக வாழக்கூடிய ஜாதிகள் வெளிப்படுத்தலாலும் உள்ளுக்குள்ள உணர்வாங்க.